ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் லைஃப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து கர்ட் ரைஸ், வெண்டைக்காய் பொரியல், பைனாப்பிள் ஜூஸு, ஸ்நாக்ஸுக்கு வந்து பீட்சா இதெல்லாம் கொடுத்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரெட்டை வச்சு என் பையன் வந்து மினி ப்ரெட்டு பீட்சான்னு சொல்லிட்டு செஞ்சான். ஸோ காலையில் எழுந்திரிச்சி வாசல் தெளித்து கோலம் போட்டு விளக்கேற்றி பழம் ஒன்று வச்சுட்டு, இது குபேர விளக்கு, இது வெள்ளி விளக்கு, இது லக்ஷ்மி காமாட்சி அம்மன் விளக்கு, ஒரு சாத்துக்குடி, வெத்தலை பாக்கு, தண்ணி மட்டும் வச்சுருக்கேன். பால் அடுப்பில் வச்சுருக்கேன். கொதித்த உடனே எடுத்து வந்து வச்சுட்டு நான் போயிட்டேன்னா பசங்க இவன் இது வந்து என் பையனே செஞ்சான். 3 ப்ரெட் எடுத்து வச்சுக்கிட்டான். அதில் வெங்காயம், capsicum, carrot, pizza red sauce எல்லாம் தடவிக்கிட்டான். தடவிட்டு அவனே பண்ணான். லாஸ்ட்டில் அவனுக்கு வந்து கேரட்டு துருவ தெரியல. அப்படியே சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு குடுறான்னு சொல்லி வாங்கி நானே துருவி கொடுத்தேன். கேரட்டும் சீஸும் மட்டும் நான் துருவி கொடுத்தேன். அவன் வந்துட்டு இது பண்ணான். அப்புறம் வந்து கொஞ்சம் கார்ன் இருந்துச்சு, அதையும் அது மேலே போட்டேன். ஒரு இது பண்ண ஹெல்த்தியாக இருக்கட்டும், நல்ல சாப்பாடாக இருக்கட்டும்னு. அவனுக்கு 2 பீஸ் எடுத்துப்பான், ஒரு பீஸ் பாப்பாவுக்கு தருவான். அதுவே பாப்பா வேண்டான்னு தான் சொல்லுவாள், பாக்கி அவன் தான் சாப்பிடுவான். ஸோ சீஸையும் நானே துருவி கொடுத்தேன். அவனுக்கு துருவ தெரியல அந்த இதை வச்சுட்டு. கேரட் 4 துருவி போட்டுட்டு கொஞ்சோண்டு அது மேலே சீஸையும் நான் தான் துருவி கொடுத்தேன். நம்ம உடனே கையோட டக்குன்னு சொல்லிவிட்டு நானும் ஒரு பீஸாவை பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்குறதுக்காக ஸ்நாக்ஸுக்கு 11 மணிக்கும் 3 மணிக்கு தம்பிக்கு இருக்கும். ஸோ அதனால் நான் ஒரு பீஸா சின்னதாக ரெடி பண்ணி அதையும் இது வந்து ஓடிஜி வாங்கியிருக்கோம் இல்லையா, அதில் வெந்துடும். ஒரு 10 நிமிஷத்தில் இது ஆகிடும். ஸோ இது 10 நிமிஷத்தில் ஆனோடனே அதையும் வச்சேன். அதுவும் ஒரு 10 நிமிஷத்தில் ஆகிடுச்சி. அவ்வளோதான். நான் இன்றைக்கி வந்து கர்ட் ரைஸ் தான் செய்கிறேன். பீஸா இதை வந்துட்டு ஸ்நாக்ஸுக்காக நான் தான் ரெடி பண்ணேன். ஸோ இதையும் வச்சு விட்டுட்டா ஸ்நாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பிட்டேன். இது அது வந்துட்டு ஓவனில் வச்சோம், மைக்ரோ ஓடிஜியில் வச்சோம். ஸோ அது அப்படியே முடிஞ்சிடுச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறம் பீட்சா வச்சோம், பீஸாவும் முடிஞ்சிடுச்சு. ஸோ கர்ட் ரைஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னா, எல்லோரும் மாதிரி கர்ட் ரைஸ் வெறும் தயிரை ஊற்றி அப்படியே சும்மா கிளறது இல்லை. ப்ராப்பராக கர்ட் ரைஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன், கேளுங்க. நான் வந்து பைனாப்பிள் ஜூஸு நேற்று நைட்டே முத நாள் நைட்டே செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ அதே மாதிரி தான் நேற்று வந்து பைனாப்பிள் ஜூஸ் போட்டு வச்சுருந்தேன். டக்குன்னு ஜூஸ் பாட்டில் எடுத்து அதையும் வந்துட்டு ஃபில் பண்ணி கவர் பண்ணி வச்சாச்சு. வாட்டர் பாட்டிலும் எடுத்து வச்சாச்சு. வாட்டர் பாட்டில் பாப்பாவுக்கு ஹாட் வாட்டர் வச்சேன், தம்பிக்கும் ஹாட் வாட்டர் ஊற்றினேன். ஆறட்டும்னு மூடி போடாமல் அப்படியே வச்சுருந்தேன். ஸோ இவங்களுக்கு water bottle, pineapple juice ready பண்ணியிருந்தேன். ஓகே, இதுவும் முடிஞ்சிருச்சு. என்ன அப்படின்னா கர்ட் ரைஸுங்கிறது வந்துட்டு என்னென்னா, நல்லா சாதத்தை குழைய கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி வச்சு குழைய வச்சிடணும். ப்ராப்பராக கர்ட் ரைஸ் நான் பண்ணுற மாதிரி செஞ்சால் தான் அது உண்மையிலேயே கர்ட் ரைஸு செம்மையாக க்ரீமியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். So juice ready, water bottle ready, fork spoon ready. So ரைஸை நல்லா குழைய வச்சுட்டேன். எப்போதும் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வைப்போம் இல்லையா, நான் 2.5 டம்ளர் 3 டம்ளர் வைப்பேன். வச்சு குழைய சுட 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 சாதத்தை எடுத்து போட்டு அந்த கரண்டியாலேயே சாதத்தை கொஞ்சம் மசிச்சுக்கலாம். லைட்டாக ஒரு 2 வாட்டி இப்படி இப்படின்னு போட்டு அமுக்கணுன்னா குழஞ்சிரும் இல்லையா சூட்டோடு இருக்கும்போது.
ஆல்ரெடியே தண்ணி வச்சு தான் வேக வச்சுருக்கோம். ஸோ கொஞ்சம் குழஞ்சிடும். இந்த மாதிரி அன்னக்கயிறு கரண்டி இருக்கு இல்லையா, அதோட அடியால் செஞ்சால் இந்த மாதிரி நல்லா மசிஞ்சிரும். அதில் காய்ச்சின பால், ஃபஸ்ட்டு காய்ச்சின பாலை எடுத்து ஊற்றிக்கணும். ஒரு 2 டம்ளர் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கு ரைஸ் எடுத்துருங்க. ஸோ 2 டம்ளர் நல்லா திக்கான பால் காய்ச்சினது, இப்போ தான் காய்ச்சினா அதை ஊற்றி உப்பு போட்டு இந்த மாதிரி கிளறி வச்சுக்கலாம். நல்லா குழைய குழைய இது பிசைஞ்சு வச்சிடலாம். நல்லா கேர்டு வந்துட்டு நான் ஊற்றுனது நல்லா பாருங்கள், அப்படியே வெறும் வெண்ணெய் நிறைய இருக்குது அதில். ஸோ 2 கரண்டி எடுத்து ஊற்றிருக்கேன். நான் எப்போதும் ஒரு கரண்டி தான் போடுவேன். பால் நிறைய ஊற்றுவேன், தயிர் கம்மியாக போடுவேன். ஸோ கொஞ்சோண்டு கேரட் துருவிக்கிட்டேன், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி இது மேலேயே போட்டிருக்கேன். எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து அங்கே வச்சுருக்கேன். அதை வந்து இந்த கருவேப்பிலை எல்லாம் பச்சையாகவே இருக்கணும் இல்லையா, அதனால் மிளகாயிலையும் கருவேப்பிலை மேலேயும் அப்படியே ஊற்றிட்டேன் எண்ணெயை. அது சூடு போதும். இது அப்படியே நிறைய அப்படியே கிளறலாம். கிளறினோடனே இந்த கன்சிஸ்டன்சி வரும். அப்படியே க்ரீமியாக இருக்கும், சாதமே தெரியாது. அங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் உண்மையான தயிர் சாதம். இது மேலே கொஞ்சோண்டு மாதுளம்பழம் உரித்து வச்சுருந்தேன். அதில் ஒரு 4 மட்டும் அள்ளி அப்படி போட்டேன். அள்ளி போட்டு கிளறி டிஃபன் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். வெண்டைக்காய் பொரியல் பண்ணேன் தொட்டுக்கைக்கு. ஸோ இதே மாதிரி வெண்டைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், ஏன் கேர்ட் ரைஸுக்கு வெறும் ஊறுகாய் மட்டும் வச்சு கூட கொடுக்கலாம். நான் வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன் இன்றைக்கி. தம்பிக்கு பயங்கர வேட்டை. பாப்பாவுக்கும் தயிர் சாதம்னா ரொம்ப பிடிக்கும், தம்பிக்கும் வெண்டைக்காய் பொரியல் சொல்லவே வேண்டாம், ரெண்டும் பைத்தியம். ஸோ இங்கே வந்து இது மினி பீட்சாவாம் தம்பி செஞ்சான், அது ரெடி ஆகிட்டுருக்கு. நான் கேர்ட் ரைஸ் எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தம்பிக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணேன், பாப்பாவுக்கும் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணேன். வெண்டைக்காய் பொரியல் தான் ஆஸ் யூஷுவல் எப்போதும் மாதிரி வச்சேன். ஸ்நாக்ஸ் லஞ்ச் சாரி மார்னிங் டிஃபனும் தம்பி செஞ்சதை அவன் குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்தான். பாப்பா பாத்ரூம் குளிக்க போயிட்டா. டக்குன்னு எடுத்து டைனிங் ஹாலில் வச்சுட்டேன். அவங்க சாப்பாட்டையும் ரெடி பண்ணி தண்ணி பிடிச்சி வச்சுட்டு, தண்ணி குடிக்க பிடிச்சி வச்சுட்டு, லஞ்ச் பேக்கும் ரெடி. ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ஸ்நாக்ஸில் பீட்சாவை கட் பண்ணி போட்டுட்டேன். அதை நான் வந்துட்டு எடுக்கலை. ஸோ கட் பண்ணி வச்சுட்டு மூடி வச்சாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி மினி விலாக்ஸ். தயிர் சாதம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சும்மா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தயிர் சாதம் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ பசங்களுக்கும் டைனிங் ஹாலில் வச்சுட்டு தண்ணியும் கொண்டு வந்து வச்சுட்டேன். Bye bye, thank you so much.